இரண்டிலையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது. அதனால் எல்லோரும் வர வேண்டும். அடுத்த ஆண்டு வாய்ஸ் ஆஃப் கோவை இது நடத்தும் பொழுது நிச்சயமாக வேறு வேறு சித்தாந்தம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தலைவர்கள் எல்லோரும் ஒரு மேடையில vision for Tamil Nadu, vision for Coimbatore, நீங்க என்ன கொண்டு வருவீங்க? எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி என்னாச்சுங்க? இந்தியாவுல வெட் கிரைண்டர்ல தலை சிறந்த நகரமாக இருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு வெட் கிரைண்டர் நகரமாக அகமதாபாத் மாறி இருக்கு. எத்தனை பேர் இதை புள்ளி விவரத்தை பாக்குறீங்கன்னு தெரியல. Ahmedabad manufactures more wet grinders than Coimbatore. கேள்வி கேளுங்க அரசியல்வாதிகிட்ட, பவர்ல இருக்கிறவங்க, பவர்ல இல்லாதவங்க, பவருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கேளுங்க, எங்க கோட்டை விட்டோம், ஏன் கோட்டை விட்டோம், எதற்காக குஜராத் கோயம்புத்தூர்னுடைய வெட் கிரைண்டர் இடத்தை எதற்காக எடுத்திருக்கு, எங்க எந்த பாலிசியில தப்பு பண்ணோம்? வெட் கிரைண்டருக்கு வரக்கூடிய கல் எடுக்கக்கூடாது, அங்க திருப்பூர் பக்கத்துல அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம், கல் எடுக்க முடியாது. வெட் கிரைண்டர் எப்படிங்க செய்யறது? அதற்கு மாநில அரசே கோர்ட்ல ஒரு பக்கமா நிப்பாங்க. அதனால நான் ரொம்ப டீட்டெயிலா போக விரும்பலை. கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்கா? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இந்த ஊருடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியலுங்க, இந்த ஊருடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியல், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜஸ், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம், அந்த ஈகோ சிஸ்டத்திற்கு கோயம்புத்தூர் உண்மையாலும் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா சின்ன குழந்தையும் கூட சொல்லும் வளரவில்லை. ஏன் வளரல? ஒரு ஏர்போர்ட்டினுடைய ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு எதற்கு இத்தனை தாமதம் கேளுங்க. ஆட்சிக்கு வரும்பொழுது 73 விமான நிலையம், இன்னைக்கு 151 கட்டியாச்சு, 151 கட்டியாச்சு. கோயம்புத்தூர் நிலம் இப்ப வந்திருக்கு. ஏன் அவ்வளவு டிலே? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மாடல் ரயில்வே ஸ்டேஷன் கட்டாங்க. கோயம்புத்தூருக்கு அந்த அறிவிப்பு வர இருக்கிறது. மாடல் ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா அங்கேயே 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கும், அங்கேயே நீங்க ரூம் இருக்கலாம், அங்கேயே நீங்க மீட்டிங் போட்டுக்கலாம், அங்கேயே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ட்ரெயின் எல்லாம் ஒரே டெர்மினல்ல வந்து வெளியே போகும். இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு இவ்வளவு தாமதமாக வருவதற்கான காரணம் என்ன? இதெல்லாம் வாய்ஸ் ஆஃப் கோவையினுடைய ஒரு வாதமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், சம்பந்தப்பட்டவங்க இது போன்ற மேடையில வந்து பதில் சொல்லணும். செஞ்ச நன்மைகள் என்ன, செஞ்ச தீமைகள் என்ன அப்படின்னா பாலிடிக்ஸோட அக்கௌண்டபிலிட்டி வருங்க.
இல்லாட்டி இந்த ஜாதி, இந்த கூட்டணி, இந்த கூட்டணி வச்சிருந்தா இப்படி ஓட்டு, இந்த ஜாதி இப்படி ஓட்டு போடுவாங்க. அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சோம் அப்படின்னாங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் பாலிடிக்ஸ் அது கிடையாது. அது அப்படியே போயிட்டே இருக்கு. கோயம்புத்தூர் போன்ற வளர வேண்டிய நகரங்கள் இன்னும் பின்தங்க ஆரம்பிக்கும். அதனால் வருகின்ற காலத்துல நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்துல உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். சமீபத்திலேங்க நானும் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்று படிச்சுட்டு வந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, படிக்கிறதுக்கு போகணுமா, அரசியல்வாதியாக இருந்து படிக்க போகணுமா? எல்லாரும் படிச்சாங்களா? அரசியல் தலைவர்கள்லாம் படிச்சாங்களா? இல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும் மேதை கர்ம வீரர் காமராஜர் ஐயா படிச்சாங்களா? ஒரு எதிர்கட்சி நண்பர் என்கிட்ட குற்றச்சாட்டு வச்சார் பத்திரிகை மூலமா. நான் சொன்னேன், அண்ணா நான் காமராஜர் ஐயா இல்லைங்கன்னா ஒரு கால் செருப்புல இருக்கக்கூடிய அழுக்குக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். ஆனால் அவரு படிக்காம இருந்திருக்கலாம், பட் நான் போய் படிச்சுட்டு வர்றேங்க ஐயான்னு. சமீபத்துல அங்க இருக்கும் பொழுது ஒன்றை பார்த்தேங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமா திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமா. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் PTR Palanivel Thiagarajan. அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்கால படிக்க போனீங்களா? இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும், அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அண்ணன் PTR அவர்களை குறைய சொல்லுங்க, மெத்த படித்தவர், பெரும் நிறுவனத்துல பணி செஞ்சவர், கண்டிப்பாக தமிழகத்தினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க, ஐடி மினிஸ்டர் இருந்தாங்க, எந்த குறையும் சொல்லுங்க. எக்ஸ்ட்ரீம்லி ஒரு காம்பிட்டன்ட் ஒரு ஹியூமன் பீயிங், அச்சீவ்மெண்ட் நிறைய இருக்கு, குடும்பம் அது போன்ற, அப்பா அந்த மாதிரி. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் PTR Palanivel Thiagarajan அவர்கள் சொந்த தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிக்கிறார், அது உண்மை. அது பாராட்டு, அவரை பாராட்டு. மாற்று கட்சியாக இருந்தாலும் மாற்று சித்தாந்தம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்காம ஒரு மனுஷன் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு வர்றாருன்னா PTR ஜெயிக்கிறார். அதெல்லாம் அந்த பிளஸ் மார்க்லாம் நம்ம போட்டுடலாம். ஆனா மைனஸ் மார்க் பாருங்க, அவரையும் இது போன்ற எழுத வைத்திருக்கிறார், அவரையும் இது போன்ற. அவருக்கும் udhayanithi stalin-க்கும் தராஸ்தட்டில் உட்கார வச்சு கம்பேர் பண்ண. அதனால் தயவு செய்து இதை நான் ஒரு அரசியல் மேடையாக நான் பயன்படுத்துறேன்னு தவறா நினைச்சுக்காதீங்க. உள்ள இருக்கக்கூடிய உந்துதலை சொல்லுகின்றேன். ஒரு இளைஞன் இங்க இருக்கிறாங்க, வெளியே நிக்கிறாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்துல, விவசாய குடும்பத்தில் அந்த இளைஞன் பிறந்திருக்கின்றான், சகோதரன் சகோதரி. அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை அந்த குழந்தைக்கு இருக்குன்னா அமெரிக்கா, இங்கிலாந்துலாம் ரெண்டு ரூட்டுங்க. படிச்சு மேல போய் உன்னை சாதிச்சு அரசியலுக்கு வரலாம். 90% அந்த ரூட்ல தான் வருவாங்க. 90% பெர்ஃபார்மன்ஸ் பாலிடிக்ஸ். படிப்பாங்க, ஒரு வேலை பார்ப்பாங்க, பேர் வாங்குவாங்க. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அரசியலுக்கு வர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த ரூட். ஆனா tamilnadu ல பாத்தீங்கன்னா இந்த ரூட் பொய் என்பதை நாம் தொடர்ந்து ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடிமையாக ஒருத்தவங்களுக்கு ஜால்ரா போடணும், அவர்கள் நல்லவர்கள்னு சொல்லணும், இது போன்ற மந்திரமே நாயகரே இந்த மாதிரிலாம் எழுதணும். அதனால் இதையும் கூட நடுத்தர மக்கள் நீங்க கேள்வி கேட்கணுங்க. நடுத்தர மக்கள் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்ற ஆரம்பித்தால் இந்த அரசியல் எங்க போய் நிற்கும்? இன்னைக்கு ஆனந்த் ரங்கநாதன் ஐயா சொன்னாங்க, எனக்கும் PTR அவர்களுக்கும் 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவருடைய சித்தாந்தத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சிக்குள்ள புது எனர்ஜி வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது போன்ற மனிதர்கள் மட்டும்தான் ஒரு புது எனர்ஜியை கொடுக்க முடியும். இன்னைக்கு அவங்க நிலைமை அடுத்து udhayanithi stalin அவர்கள் வர வேண்டும் என்றால் நாம் வர வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் மாறிட்டாங்க.